எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். ஹல்லேலூயா. உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். ஹல்லேலூயா. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். அப் ஆதியாகமம் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு மூணில் கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. அவர் முதலாவது கீழ்ப்படிகிறார் பாருங்க. உன் தேசத்தை விட்டுட்டு போ, உன் இனத்தை விட்டுட்டு போ, உன் தகப்பனை விட்டு விட்டு புறப்பட்டு போ, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போன்னு கர்த்தர் சொல்கிறார். கீழ்ப்படிந்தார் பாருங்க. இன்னைக்கு நம்ம கீழ்ப்படிகிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாலி பையன்கிட்ட கேட்டால் அந்த பிள்ளை தான் முடிப்பேன்னு சொல்கிறான், கீழ்ப்படிய மாட்டுக்கான். பிள்ளையை கேட்டால் அந்த பையனை தான் முடிப்பேன்னு சொல்லுது. இந்த படிப்பு படினா இந்த படிப்பு தான் படிப்பேன்னு சொல்லுது. அவன் பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படிய மாட்டுக்கு பாருங்க. சில கணவன் மனைவி வந்து கணவன் கீழ்ப்படிய மாட்டுக்காங்க. வீட்டில் ஒரு மணி இல்லாமல் போயிடுது. ஹல்லேலூயா. கீழ்ப்படிறது வந்து மிகவும் முக்கியம் பாருங்கள். கர்த்தர் என்ன சொல்கிறோம் அது கீழ்ப்படியாம தான் குடும்பத்துக்கு கர்த்தர் என்ன செய்றாரு, ஆசீர்வதிக்கிறார், பேரை பெருமைப்படுத்துறாரு பாருங்க. கணவன் ஒன்று சொல்ல, மனைவி ஒன்று சொல்ல, பிள்ளைகள் ஒன்று சொல்ல, அங்கே ஒற்றுமையெல்லாம் போயிருது பாருங்க. குடும்பங்கள் நினச்சி பிரிஞ்சு போகிறது. பிரிவினைகள், சண்டைகள், சமாதானம் வீட்டில் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் இவர் பாருங்க என்ன செஞ்சாராம், புறப்பட்டு போனாராம் பாருங்க. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பான்னு சொல்கிறார். பேரை பெருமைப்படுத்தணும்னு சொன்னால் ஒரு சில கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. ஆபிரகாமுக்கு பாருங்கள் இடையில நிறைய பிரச்சனைகள், பாடுகள். ஹல்லேலூயா. சொந்த மனைவியை கூட ஹல்லேலூயா சகோதரி என்று சொல்ல நிலைமை வந்துட்டு பாருங்க. பதினோராம் வசனம், எகிப்துக்கு சமீபமாக இருந்த போய் என் தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவருடைய மனைவி என்று என்ன சொல்லி என்னை கொன்று போடுவார்கள். என்னை உயிரோடு கொன்று போட்டு என்னை உயிரோடு வைப்பார்கள். உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படி நான் உயிர் பிழைக்கும்படி நீ சகோதரி என்று சொல். ஆமென், ஹல்லேலூயா. இப்போல்லாம் அவர் இடையில இருந்த பிரச்சனைகள் பாடுகளெல்லாம் அவர் என்ன செய்கிறாரு, அது பொறுமையோடு தாங்கி சகித்து அவர் போங்கிற இடத்துக்கு போகிறாரு. கூடாரம் போடுனா போடுறாரு.
ஹல்லேலூயா. தேவனுக்கு கீழ்ப்படியும் போது பாருங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாத இந்த ஆசீர்வாதம், அந்த ஆசை நம்ம கண்ணுக்கு தெரியாது பாருங்க. நம்ம புலம்புவோம், ஐயோ இவ்வளோ பாடா, இவ்வளோ பிரச்சனையா, அவர் கொடுத்த வாக்குத்தத்தம் நல்லா தான் இருந்துச்சு, பெருமைப்படுத்துன்னு சொன்னார், ஆசீர்வாதம் பாரு, ஆனால் பாடுகள் துன்பத்தை நான் அனுபவிக்கவே முடியல, சூழல் எல்லாம் உங்களுக்கு எதிர்மாறாக தான் இருக்கும் பாருங்க. ஆனால் நீங்கள் வாக்குத்தத்தத்தை பிடிச்சிக்கிடுங்க. அவர் சொன்னால் சொன்னதான், என் பேரை பெருமைப்படுத்தி இருக்கார், பெருமைப்படுத்துவார், நான் ஆசீர்வாதமாக இருப்பேன், நான் என் குடும்பமாக ஆசீர்வாதமாக இருப்போம். இப்போ அந்த சூழல் எனக்கு இருக்கிற சூழலை மாறும், இந்த பிரச்சனை மாறும், இந்த கடன் மாறும், நான் அவரை நம்பியிருக்கிறபடினால அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்னு சொல்லி பாருங்க. உறுதியாக நீங்கள் நில்லுங்க, கர்த்தர் கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார் பாருங்க. அல்லேலூயா. அது மாத்திரம் இல்லை, அவருக்கு கர்த்தர் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து குழந்தை கொடுத்தாரு. மீண்டுமா கர்த்தர் கேட்கும்போது கூட கீழ்ப்படிஞ்ச, சொந்த மனைவி கிட்ட கூட சொல்லலை. அல்ல இன்றைக்கி ஒரு சின்ன பிரச்சனை நான் கூட எல்லா பக்கம் சொல்லி, ஃபோனில் சொல்லி, ஐயோ இப்படி பிரச்சனை, என் கணவன் இப்படி சொல்லிட்டார், என் மனைவி இப்படி சொல்லிட்டா, என் பிள்ளை இப்படி சொல்லிட்டா, எல்லா பக்கமும் சொல்லி கேமரா மாதிரி பாருங்கள், பெரிய பிரச்சனை ஆயிரும். ஹல்லேலூயா. அவனை பாருங்கள், அவர் தன் சொந்த மனைவி கிட்ட கூட சொல்லலை. சொன்னால் தேவத்திட்ட நிறைவேற முடியாதுன்னு சொல்லி பாருங்கள். ஹல்லேலூயா. அமைதியை போய் கர்த்தர் சொன்னது கீழ்ப்படிஞ்சு வந்ததுனால அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் அவர் பெற்றுக்கொண்டாராம். இன்றைக்கி நம்மளும் கூட தேவனுக்கு கீழ்ப்படிந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நம்மளை அழைக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தி நீரையா, என் ஏசையா, என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். கர்த்தர் உங்களுடைய பெயரையும் பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு வந்த பாடுகள்லாம் பாருங்க, நிறைய உபத்திரங்கள், துன்பங்கள், வியாதிகள், கடன், பிரச்சனை, தனிமை, வேதனை, மரணம், ஷபலபரி கதூரி கருவா. ஆனால் பிடித்து கொண்டேன் அவருடைய வாக்குத்தத்தம் மட்டும். நீங்கள் சொன்ன செஞ்சு முடிங்கப்பா. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. யாக்கோபின் தேவன் என் தேவன், எனக்கெல்லாம் துணை அவரே. ஹல்லேலூயா. சொன்னதை செய்கிற தகப்பன். ஆனால் உறுதியாக பிடிச்சு நிற்கணும் பாருங்க. விசுவாசம் அறிக்கையிடணும். இந்த ஜீவனுள்ள தேச நன்மையை நான் பார்ப்பேன், என் பேரை பெருமைப்படுத்துவார், நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். அல்லேலூயா. கர்த்தர் பாவத்தை மன்னித்து அக்கிரமத்தை மன்னித்து புதிய சிருஷ்டியை மாற்றி கர்த்தரை ஆசீர்வதிப்பார். ஆனால் ஆபிரகாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தாரா பாருங்க. தீர்க்கதரிசியாக இருந்தார், செல்வ சீமானாய் இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா, நன்றி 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 பாடுவோம், மகிழ்வோம், கொண்டாடுவோம். அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பகலெல்லாம் எங்களை பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரம். நீ ஒவ்வொரு பெயரை பெருமைப்படுத்துங்கப்பா. நீ பொல்லாத மனிதர்கள் பெயர் அவமானப்படுத்தி வெட்கப்படுத்தி நீங்கள் உங்களுடைய பிள்ளை எழும்ப முடியாதபடி அவன் அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த வார்த்தையின்படி இப்படி பிள்ளை பெயரை பெருமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. எந்தெந்த இடத்துலலாம் அவருடைய பெயர் அவமானப்பட்டு இந்த குடும்பங்கள் அவமானப்பட்டு இருக்கிறதோ அந்தந்த இடத்துல பெயரை பெருமைப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. அல்லேலூயா. நன்றி ஏசப்பா. குழந்தை இல்லாத நிமித்தம் அவமானம் இன்னைக்கு தகப்பனே, நீங்கள் தகப்பனே ஆசீர்வதிங்கப்பா. குழந்தை கொடுங்கப்பா. மனம் இறங்குங்க ஏசப்பா, மனம் இறங்குங்க. வியாதியிலிருந்து சுகத்தை கொடுங்கப்பா. கடன் பிரச்சனையை மாற்றுங்கப்பா. நாலு வேலை ஸ்தலங்களுக்கு பிரச்சனையை மாற்றுங்க. ஸ்கூலில் இருக்க பிரச்சனைகளை மாற்றுங்கப்பா. வியாபார ஸ்தலங்களை அக்கம் பக்கத்தில் பிரச்சனையை மாற்றுங்கப்பா. ஒரே மந்திரவாதம், ஒரே பிள்ளிசினியமாக இருக்குது. கதிரி கொடுக்க பிள்ளைக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. அல்ல எல்லா போராட்டங்களும் முடிவு உண்டாக்க துக்கம் முடிஞ்சு போகட்டும், போர் முடியட்டும், அந்த ஒடுக்கிற ஒளிஞ்சு போவானாக இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடக்கட்டும் தகப்பனே. நன்றி. ஆகி இறந்தான் துன்பம் வந்தாலும் அணுகாது அணுகாது, ஆவியின் பட்டயம் உண்டு, நாம் அழகையை வென்று விட்டோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். வெள்ளம் போல சாத்தான் வந்தாலும் ஆவிதாமே கொடி பீடி. என்னோடு கூட சேர்ந்து படிப்பீங்களா நீங்க? அல்லேலூயா. அஞ்சாதே என் மகனே, நீ அஞ்சாதே என் மகளே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கொள்ளியாத்த முறி அடிப்போ இயேசுவின் நாமத்தினால், விசுவாச கேடயத்தால் பிசாசை வென்றிடுவோம், வெற்றி கொடி பிடித்திடுவோம். நாம் வெற்றி கொடி பிடிக்கிற ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்திலும் வெற்றி கொடி பறக்கட்டும், சிலுவை கொடி, ஜெய கொடி, ஆமென். மந்திர கொடி, பில்லிசினி கொடி அல்ல. பொல்லாத மக்களுடைய கொடி பறக்கக்கூடாதுப்பா. எரிச்சல் கொடி பறக்கக்கூடாதுப்பா. இன்னைக்கு தகப்பனே ஆமே, வெற்றி கொடி ஒவ்வொரு வீட்லேயும் பறக்கட்டும். வெற்றி, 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 வெற்றி. தோல்வி இல்லைப்பா. வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிற ஏசப்பா. ஒவ்வொரு வீடு செப வீடாய் மாறட்டும், குட்டி பரலோகமாய் மாறட்டும். ஒவ்வொருவரையும் தக வேதத்தை வாசிக்க, நேசிக்க, தியானிக்க, ஜெபிக்க, உம்மோடு சஞ்சரிக்க வைங்கப்பா. நோவா உம்மோடு சஞ்சரித்தார், ஆபிரகாம் உம்மோடு சஞ்சரித்தார், ஈசாக்கு தியானம் பண்ற மனுஷனா இருந்தாரப்பா. உடைய பிள்ளைங்களா நீங்கள் அப்படியே நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகள் ரட்சிக்கும், கணவன் மனைவி ரட்சிக்கப்படட்டும். ஒவ்வொரு பிள்ளையும் ரட்சிங்கப்பா. பிள்ளைகள் மீது சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். படிக்கிற விசேஷ ஞானம் கொடுங்க ஏசா. வேலையில்லாத பிள்ளைக்கு வேலை கொடுங்க ஏசப்பா. உடைய பேரை பெருமைப்படுத்துங்கப்பா. அபிஷேகம் நிரம்பி நிரம்பி செபிக்க வைங்கப்பா. அபிஷேகத்தை கொடுங்க ராஜா. அபிஷேகத்தை நிரம்பி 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 வழியட்டும். ரீபா கரவா சந்தல தீக்கா தூ ரிபிக்கரவா. ஒவ்வொரு வீடும் ஆமென் அல்லேலூயா. இயேசுவுக்காக எழும்பி சொலிக்க வைப்பீராக ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தை கட்ட அவிழ்க்கிறேன் இயேசுவுக்காக. ஒவ்வொரு குடும்பத்தையும் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ரத்தத்தை தெளிக்கிறேன், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.